Thank you so much T T F Vasan. நல்லா பணிவா பேசுனீங்க. ட்ரெய்லர்ல உங்க நடிப்பை பார்த்தோம். கூடிய சீக்கிரம் திரையிலையும் பார்க்க ஆர்வமா இருக்கு. அண்ட் அடுத்தபடியா ரொம்ப எலூசிவ் மேக்னெட்டிக் பர்சனாலிட்டியை வந்து இப்ப நம்ம கூப்பிட போறோம். என்னதான் அவங்க வந்து கமல் சார் மாதிரியான பெரிய பெரிய நடிகர்கள் கூட நடிச்சு ஒரு பெரிய இடத்துல இருந்தாலும் ஆஹ் ஆரம்ப நடிகர்கள், ஆஹ் ஆஹ் ஆரம்ப இயக்குனர்களுக்கும் சப்போர்ட் பண்ணி அவங்களோட பிரசன்ஸை கொடுத்து அந்த ஸ்பார்க் அந்த படத்துல வந்து அவங்க கொண்டு வராங்க. ஸோ அதுக்காக இப்போ ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட அவங்கள கூப்பிட போறோம். ஒரு கைத்தட்டலோட let's welcome Abirami அவர்கள்.
எல்லாருக்கும் காலையா மத்தியானம் ஆயிடுச்சா வணக்கம். ஆம், பத்திரிகை நண்பர்களுக்கு ரொம்ப வண- ரொம்ப ஸ்பெஷல் வணக்கம். எல்லாரும் வந்து படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ், இங்க இருக்கிறவங்க ஆல்மோஸ்ட் எல்லாருமே எங்க படத்தோடைய டீம் தான். பட் வாழ்த்து வந்த ரெண்டு பேருக்கு நான் ஸ்பெஷல் நன்றி சொல்லிக்கிறேன். பாக்யராஜ் சார் உங்க பெரிய ஃபேன் சார், ஆர்வி சார் உங்களுடையும் பெரிய ஃபேன். ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு சின்ன படம், ஒரு ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டரோட படம், ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூசரோட படம் வந்து ஆஹ், நல்லா ஆசீர்வதிச்சதுக்கு ரொம்ப நன்றி. பட் இது எங்க டீம், எங்க டீமை பத்தி எல்லாருமே பேர் எடுத்து ஒவ்வொருத்தரா பேசியாச்சு. எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா உழைச்சிருக்கோம். It's a ஒரு ஸ்டோரி வந்து அஹ், நிறைய பேர் சொன்ன மாதிரி ஒரு நிஜமான சம்பவங்களே பேஸ் பண்ணி லூஸா பேஸ் பண்ணின ஒரு ஸ்டோரி தான். பட் எல்லாருமே ரிலேட் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. ஆம், ஒரு குடும்பத்தோடைய கதை இருக்கு, ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரி இருக்கு, ஆஹ், தேவையான அளவுக்கு சஸ்பென்ஸ் இருக்கு, ஃபைட் இருக்கு. ஆஹ், வாசன் வந்து பைக்லயே நல்லா சூப்பரா ஃபைட் எல்லாம் பண்ணியிருக்காரு. அவருக்கு பைக் ஓட்டுறது வந்து ஒரு புதிய விஷயமே கிடையாது. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எல்லா எலமெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ, என்டர்டெயின்மெண்ட்டுக்கான என்னென்ன தேவையோ எல்லா எலமெண்ட்ஸும் அழகான ஆஹ், அளவான ஆம், ஒரு நல்ல ஒரு இதுல கொடுத்து ஒரு நல்ல படம் நாங்கள் தயாரித்து உங்க முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுறோம், எங்கள் டீம் ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஸோ நல்லா அதை அஹ், வந்து தியேட்டரில் வந்து பார்த்து எங்களுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஆனஸ்டான ஃபீட்பேக்கை சொல்லுங்க. ஆஹ் வேற எதுவுமே இல்லை. ரொம்ப நன்றி. உங்க கூட எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ண முடிஞ்சதுல ரொம்ப நன்றி. ப்ரொடியூசர் சார் வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஒரு இந்த இந்த துறைக்கு இறங்குறீங்க. இதே மாதிரி கண்டினியூஸா நீங்க நிறைய படங்கள் பண்ணுங்க. ஆம், அஸ்வின், we been friends, ரொம்ப நல்லா we been friends. Lovely songs எல்லாமே ஒண்ணுக்கு ஒன்று பெட்டரான சாங்ஸ் நல்லா பண்ணியிருக்கீங்க. I have to tell talk about Vasan. அவர் வந்து இங்க மேடையில பேசும்போது எவ்வளோ பணிவா ரொம்ப கூச்சமா பேசினாரோ அதே மாதிரி தான் அவர் வந்து பர்சனாலிட்டியே அதுதான். என்னதான் யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல பெரிய ஸ்டாரா இருந்தாலுமே he is the sweetest, the most ground grounded person I've met. ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டா இருப்பாரு. I feel like அவருக்கு நல்ல பெரிய ஃபியூச்சர் இருக்கு இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில. அப்படியே இருங்க, மாறாதீங்க. Please be the same person. All the very best. நல்லா பண்ணியிருக்கீங்க. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டர் மாதிரி தெரியவே இல்லை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. All the very best to you.
Karuna sir, உங்க பேர் தான் மாறிக்கிட்டே இருக்கு, ஆனா உங்க ஐடென்டிட்டி அதே தான். But lovely working with you. உங்க கூட நீங்களும் நானும் நிறைய பேசி சண்டை போட்டு ஆஹ் சமரசமாயி நல்லா ஹாப்பியா சிரிச்சு எல்லா எமோஷன்ஸுமே உங்களுக்கும் எங்களுக்கும் நடந்திருக்கு. So it was very entertaining to work with you. First time டைரக்டருங்கிற அந்த இது ஒரு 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 ஷார்ட்ல கூட தெரியல. Very lovely working with you. உங்களுக்கும் all the very best. And Kushi darling, உங்களுக்கும் இது தமிழ்ல உங்க ஃபர்ஸ்ட் என்ட்ரி, பட் தெலுங்குல நீங்க ஆல்ரெடி கலக்குறீங்க. ஆல் the very best. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. Love you darling. Thank you எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் ரொம்ப டைம் எடுத்துக்கல. நன்றி, வணக்கம். அவர்கிட்ட நிறைய பேசிட்டு இருப்பேன். படம் படத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருப்பேன். ஹீஸ் எவ்வளோ கிராஃப்ட், எவ்வளோ அழகான ஒரு கிராஃப்ட்டுக்கு உடமையோ அவ்வளோ அழகான ஒரு மனசுக்கும் மூளைக்கும் உடைமை அவர். Lovely dear friend. So lovely working with you again. Thank you. Sorry for that.
பதறிட்டாங்க. Anyway, so அடுத்ததா வந்து கதாநாயகன் இல்ல, கதையின் நாயகனை வந்து இப்ப நம்ம கூப்பிட போறோம். சொன்ன மாதிரி pan Indian star, Tamil, Telugu, Malayalam, கன்னடான்னு சொல்லி இப்படி பல இடங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. And sir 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 இருங்க சார். செவன் ஃபிஃப்டி நைன் எட்டு மணிக்கு வர சொன்னதுக்கு செவன் ஃபிஃப்டி நைனுக்கே வந்து அவ்வளோ டிசிப்ளினான ஒரு நடிகரை வந்து டெஃபினட்டா பாக்குறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி சார் ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். சாரி, அவ்வளோ டிசிப்ளின்டாக எல்லாம் நான் இல்லை. ஃப்ளைட் வந்துருச்சு, சீக்கிரம் வந்துருச்சு, அதனால் வர வேண்டியதாச்சு, வந்து இங்கே உட்காந்துட்டேன். சாரி. ஐபிஎல் இன்னைக்கு ஆடியோ ட்ரெய்லர் ரிலீஸ். இந்த அஹ், இந்த திருவிழாக்குள்ளே கலந்துக்க வாய்ப்பு கிடைச்சதுக்கு அஹ், ஒரு மகிழ்ச்சி. அஹ், அஹ், சினிமா வந்து அஹ், ஜனங்களோட மீடியம், மக்களோட மீடியம்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நானும் நம்புகிறேன். அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பாக்யராஜ் பாக்யராஜ் சார் இங்கே இருக்கார். ஸோ மக்களுக்காக ஒரு டெமோக்ரஸி மாதிரி மக்களுக்காக மக்களோட கதைகளை மக்களை அஹ், எடுத்து அஹ், அதை வந்து அது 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 மூலியமா நிறைய கேள்விகளை ரீவிசிட் பண்ணுற மாதிரி ஒரு மீடியம். இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் மாறிட்டு இருக்கு. சினிமா வந்து அஹ், கிட்டத்தட்ட சிஸ்டமோட அடிமையாக மாறிட்டு இருக்கிற காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள், அஹ், மக்களோட வாய்ஸாக நிற்கிற, மக்கள் சார்பாக கேள்வி கேட்குற படங்கள் வந்துட்டு இருக்கிறது ரொம்பவே சந்தோஷம். அந்த மாதிரி ஒரு படமாக ஐபிஎல் இருக்க போகிறதுங்கிறது எனக்கு அஹ், அந்த அந்த படத்தில் ஒரு அஹ், நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது ஒரு அஹ், பெருமை. Thanks to the whole team and thanks director and ப்ரொடியூசருக்கு நான் நன்றி சொல்லணும். அது இல்லாமல் வந்து அவங்க தைரியத்துக்கு ஜனங்க வந்து சப்போர்ட் கொடுப்பாங்கங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் உங்களுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு thank you.
இல்லை, அபிராமி மேமுக்கு நான் அஹ், ஒரு பெரிய நன்றி சொல்லணும், அதை மறந்துட்டேன். Because அதான் மேம் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் நிறைய பேசிட்டு இருந்தோம். இந்த அஹ், ஒரு ஒரு அஹ், பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. அஹ், அவங்க கூட நடிச்சது, அவங்க கூட பேசினது. Thank you for your honest opinions and honest words. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் நான். ஸோ thanks, thanks a lot. எல்லாருக்கும் நன்றி. Thank you.